ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ என்னன்னு பார்க்கலான்னு வாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் காணாம போய் ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி கிட்ட சொல்றாங்க. நம்ம தாத்தாவும் பாட்டியும் சூர்யாவுக்கு கால் பண்ணி கௌதம் கிடைச்சாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு தேடிட்டு தான் இருக்கோம் தாத்தா, நான் அப்படி கிடைச்சா நான் கால் பண்ணி சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி இருந்துட்டு சூர்யாவும் மகாவும் தேடிட்டு தான் இருக்காங்க, கொஞ்சம் பொறுமையா இரு சித்ரா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா இருந்துட்டு தைரியமா இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, தன்னோட புருஷன் காணாம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி கிட்ட போயிட்டு அம்மா நம்ம கௌதம தேட போல வாங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடி சொல்ற, நீ எப்படியா பேசுற அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி சொல்றாங்க. இல்லம்மா எனக்கு ஏதோ ஒரு பக்கம் பயமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யா கூட்டிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு அந்த 4 பேர்கிட்ட இருந்து தப்பிச்சு போறாரு இல்லையா, அந்த 4 பேரும் நம்ம கௌதம புடிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கோடீஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் வந்துடுறாங்க. வந்த உடனேயே நம்ம கௌதம் இருந்துட்டு பாக்குறாங்க ஐஸ்வர்யா என்னன்னா நம்ம 4 பேரும் அந்த 4 பேரும் கௌதம போட்டு அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா கௌதம் சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு ஐஸ்வர்யா என்னை காப்பாத்து அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. நம்ம ரவுடிங்க எல்லாம் சேர்ந்துட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு கத்தியால குத்திடுறாங்க. குத்துன உடனே நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வர் இருந்துட்டு எல்லாருமே அடிச்சு போட்டுட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு மகாக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. தான் நான் போட்ட பிளான்ல எல்லாமே கவுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே நம்ம சித்ராக்கு கால் பண்ணி சொல்றாங்க விஷயத்த. சித்ராக்கு சொன்னதுமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டு ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கத்திட்டே ஓடுறாங்க. ஓடன உடனே அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாக்குறாங்க. பார்த்துட்டு என்னோட பையன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கேக்குறாங்க. இப்பதாம்மா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. நம்ம சூர்யா கிட்ட என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அந்த ரவுடிங்க வந்து நம்ம கௌதம் வந்து கத்தியால குத்திட்டு போயிட்டாங்க தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயோ தன்னோட குடும்பத்துக்கு மட்டும் எதுக்காக அசிங்கத்தை மேல அசிங்கம் வந்துட்டே இருக்கு, யார் பண்ண பாவமா தெரியலையே அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு தலையிலே அடிச்சுட்டு அழுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபாவும் அந்த நேரம் பார்த்து வராங்க. என்னாச்சுக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. எல்லா விஷயத்தையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது நம்ம பிரபா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம டாக்டர் வந்துட்டு கௌதம் வந்து ரொம்ப சீரியஸா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே நம்ம சித்ராக்கு உசுரே போயிடுது. ஐயோ என் பையனை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யா நீ பயப்படாத, கண்டிப்பா கௌதம்க்கு எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட போயிட்டு, இங்க பாரு மகா, குழந்தைய வயித்துல வச்சிருக்க, நீ வந்து கொஞ்சம் தைரியமா இரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லக்கா, என்னால கஷ்டத்தை தாங்கவே முடியல, எதுக்காக இப்படி பண்ணிட்டே இருக்காரு, எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட வந்துட்டு, ஐஸ்வர்யா என்ன மன்னிச்சிடு ஐஸ்வர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு, நீங்க என் கூட பேசவே பேசாதீங்க, உங்களாலதான் உங்க பையன் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு, என்னாலதான் என் பையன் இப்படி இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இந்த நிலைமையிலாச்சும் நம்ம சித்ரா இருந்துட்டு இனிமேல திருந்துவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.